வணக்கம். வெள்ளிக்கிழமை இன்றைய நாளில் ஜூலை மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி உங்களை சந்திக்கிறேன். ஜூலை மாதம் என்பது இலங்கையை பொறுத்தவரையில், குறிப்பாக தமிழரை பொறுத்தவரையில் கருப்பு ஜூலை என்ற கருப்பான பக்கங்களை கொண்ட ஒரு கரைபடிந்த காலப்பகுதி. இதில் இடம்பெறுகின்ற நிகழ்வுகள் எல்லாமே எங்களுக்குள் பிளவுகள், பிரிவுகள், அதுபோல தலைக்குனிவுகள் என்று பல்வேறு விடயங்களை கொண்டு வருகின்ற ஒரு விடயம். அண்மை காலமாக நடந்து வருகின்ற பல்வேறு விடயங்கள் கூட இது திட்டமிட்ட செயற்பாடுகளாக அமைந்திருக்குமோ என்ற ஒரு எண்ணப்பாடும், அரசியல் ரீதியான பிளவுகள் பலவற்றுக்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு விடயம் இருப்பதோடு சேர்த்து இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். எல்லா விடயங்களிலும் எங்களுக்கு பாதிப்பான விடயங்களை பார்ப்பது போல அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மையான விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டும். இந்த இடத்திலே அரசியல் தெளிவு மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விடயமும், அதுபோல சரியான முகங்களை அடையாளம் காட்டக்கூடிய விடயம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே அநேகமான விடயங்கள் சில இடங்களில் நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு இல்லாவிட்டால் உணர்வுகள் உந்தி மேலெழுந்த நிலையில் எங்களால் சரியான முடிவுகள் காண முடியாது. சீன பழமொழி ஒன்று இருக்கிறது, குதிரைகள் சென்று முடியட்டும், அந்த தூசி அடங்கிய பிறகு நாங்கள் தெளிவை பெற்றுக் கொள்ளலாம் என்று. அதுபோலத்தான் நாங்கள் இப்பொழுது தூசு அடங்கும் காலம், அந்த தூசி அடங்கிய பிறகு உண்மையான விடயங்களை பற்றி பார்ப்போம். அதை வெளியே சொல்லப்பட்ட முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் ஆதார விடயங்கள் சரியான முறையில் அம்பலப்படுத்தப்படுவதும், அது குற்றங்களாக இருக்கும் பட்சத்தில் விசாரணைகள் இடம்பெறுவதும் அவசியமானது என்பதை சொல்லி வைப்போம். இவை ஒரு பக்கம் இருக்க, நான் நேற்று ஒரு விடயத்தை கொண்டு வந்திருந்தேன். நேற்று நள்ளிரவை தாண்டிய வேளையில் கொண்டு வரப்பட்ட விடயமாக இருந்த நேரத்தில் அந்த வேளையில் பிந்திய விடயமாக அமைந்திருந்தது. இந்த இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் மூலம் வந்தால் என்ன, அதில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்கள் என்ன, இதை ஏன் ஜனாதிபதி இப்போது கொண்டு வர முனைவதாக குற்றம் சுமத்தப்படுகிறது, அதுவேளையில் இது கொண்டு வரப்பட்டால் என்ன, கொண்டு வரப்படாவிட்டால் என்ன விடயம் என்று பல்வேறு விடயங்களை சொல்லுகிறது. ஆனால் அந்த இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டமூலத்தை கொண்டு வருவதற்கு தடை பிறப்பித்திருந்தவர் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச என்று குறிப்பிட்டிருந்தேன். பார்த்தால் இன்று ஜனாதிபதி Ranil Wickremesinghe அதை வர்த்தமானிப்படுத்த இப்பொழுது உத்தரவிட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. அதை பற்றிய விவரங்களை பார்ப்போம். ஆனால் தேர்தல் திணைக்களமும் உடனடியாக மக்களை தெளிவுபடுத்தி இருக்கிறது. இதன் மூலமாக தேர்தல்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடிய வாய்ப்பு கிடையாது. தேர்தல்கள் ஒத்தி போடக்கூடிய அளவுக்கோ இல்லாவிட்டால் தேர்தல்களில் பாதிப்பு தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது என்று சொல்லி இப்போது சொல்லியிருப்பதாக தெரிகிறது. மறுபக்கம் மனித உரிமைகள் கண்காணிப்பகமானது இலங்கைக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றுமுழுதாக ரத்து செய்யுமாறு இப்பொழுது அழுத்தம் ஒன்றை பிறப்பித்திருப்பது முக்கியமான ஒரு விடயம். அதே வேளையில் இன்று பல்வேறு ஊடகங்களில் வெளியாகாத ஒரு செய்தி இந்த தமிழரசு கட்சியின் வழக்கு விடயம். திருகோணமலையில் இன்று பத்தொன்பதாம் தேதி இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி நாங்கள்லாம் அறிந்திருப்போம். ஆனால் இது பற்றிய விடயங்கள் என்ன என்று சொல்லி நாங்கள் யோசிக்கும் வேளையில் இந்த வழக்கு மீண்டும் பதினோரு நாட்கள் தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் சில தெளிவுபடுத்தல்கள் அவசியமாக இருக்கிறது. இந்த செய்திகளை பற்றிய முழுமையான விவரங்களை கொண்டு வருகிறேன்.
இன்றைய நாளை பொறுத்தவரையில் இரண்டு முக்கியமான விடயங்கள். இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு விபத்து ஒன்று, யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த ஒரு பேருந்து இந்த விபத்துக்குள்ளாகி முப்பது பேருக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற அனர்த்தத்துக்குரிய செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இரண்டாவது செய்தி உலகம் முழுவதும் என்று பரவலாக நோக்கப்படுகின்ற செய்தி, உலகம் முழுவதும் இயக்கத்தை கொஞ்சம் தடுத்து வைத்திருக்கிறது. நாங்கள் இப்பொழுது செயற்கை அறிவு பற்றியெல்லாம் பேச ஆரம்பித்திருக்கிறோம். நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு போன்ற விடயங்கள் எல்லாம் பேச ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த உலகம் கணினி மூலமாக இயங்கும், இந்த உலகம் இயந்திரங்கள் மூலமாக இயங்கும் என்ற நம்பிக்கை எங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு தடவை இந்த தொழில்நுட்பமானது சிக்கலை ஏற்படுத்தினால் இந்த உலகம் எவ்வாறு தடங்கி போய் நின்றுவிடும் என்பதற்கான ஒரு சின்ன உதாரணம் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணத்தியாலங்கள் பல்வேறு இடங்களில் இயக்க நிலை இல்லாமல் உலகம் நின்று போயிருக்கிறது ஒரு தொழில்நுட்ப சிக்கல் மூலமாக. இந்த தொழில்நுட்ப சிக்கலின் பெயர் கூட பயமுறுத்துகின்ற ஒரு பெயராக அமைந்திருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கின்ற முக்கியமான விடயம். Blue screen of death. இது பொதுவாக கணினியை பயன்படுத்துவோர், பொதுவாக மைக்ரோசாஃப்டின் விண்டோஸை பயன்படுத்துவோர் அடிக்கடி பார்த்திருப்போம். திரை முழுவதும் நீலத்திரையாக இருக்கும். இந்த நீலத்திரை பிரச்சனையானது உலகம் முழுவதும் உள்ள கணினிகளில் ஏற்பட்டதன் காரணமாக, விண்டோஸை பயன்படுத்துகின்ற கணினிகளில் ஏற்பட்டதன் காரணமாக உலகத்தின் பல்வேறு தொழில்நுட்ப செயற்பாடுகள் நின்று போயின. இலங்கையிலும் சில முக்கியமான தொழில்நுட்ப செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவை பற்றிய விடயங்களை அவதானித்திருப்போம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். ஜனாதிபதி Ranil Wickremesinghe இந்த இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டத்தை வர்த்தமானியில் வெளியிடுமாறு இப்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார் என்பதுதான் புதிய செய்தி ஒன்று. இது இன்றைய நாளில் மிக பெரும் பரபரப்பான செய்தியாக இங்கே அமைந்திருந்தது. இந்த செய்தியின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட விடயம், தேர்தலை தள்ளிப்போடுவதற்கான எத்தனங்களை ஜனாதிபதி அண்மை காலமாக ஏற்படுத்தி வருகிறார் என்று சொல்லப்படுவதை உறுதிப்படுத்துவதாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது. இந்த செய்தியை தான் பல பேரும் ஒரு பக்கம் ஆர்வத்தோடும் அதுபோல ஒரு விதமான பயத்தோடும் எதிர்பார்த்திருந்தார்கள். இந்த அரசியல் அமைப்பின் இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட விடையில் அப்போது விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்ட விடயங்களை பற்றி நேற்றைய நாளில் நான் விலாவாரியாக சொல்லியிருந்தேன். இதிலே இம்முறை இதை ஜனாதிபதி இப்போது விஜயதாச ராஜபக்ச நீதி அமைச்சர் தன்னுடைய நீதி அமைச்சின் அலுவலர்களுக்கு, நீதி அமைச்சின் செயலாளருக்கு உத்தரவிட்ட பிறகும் கூட ஜனாதிபதி கொண்டு வர சொல்லி இது கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால் இதில் ஏதோ ஒரு பின்னணி இருக்கத்தானே வேண்டும். அதை பற்றி நாங்கள் ஆராய்ந்தோம் என்று சொன்னால் இந்த பதவிக்காலம், ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பாக அரசியல் அமைப்பின் ஏற்பாட்டில் காணப்படுகிற குறைபாடை திருத்த வகையில் இந்த சட்டம் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது என்று இப்போது அரசாங்கம் குறிப்பிட்டிருப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். நாங்கள் இனி இந்த விடயங்களை அவதானித்திருக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் வரை இந்த இருபத்தி இரண்டாவது திருத்த சட்ட மூலத்தை வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிட வேண்டாம் என நீதியமைச்சர் நீதியமைச்சர் செயலாளருக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார் என்று நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நேற்றைய நாளில் தெரிவித்திருந்தார். ஆனால் விஜயதாச ராஜபக்சவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் அண்மை காலத்தில் சுமூகமான உறவுகள் கிடையாது. விஜயதாச ராஜபக்ச கொஞ்சம் மைத்திரிபால சிறிசேனவின் பக்கம் சார்ந்து தனியாக தேர்தலில் நிற்கப் போகின்றார். எனவே ஒரே அரசாங்கத்தில் உள்ள ஒரு அமைச்சரும் ஒரு ஜனாதிபதியும் இம்முறை தேர்தலில் நேரடியாக மோதப் போகின்றார்கள் என்ற சுவாரஸ்யமான விடயம் நடக்கப் போகிறதா என்று நாங்கள் பேசுகிறோம். பார்த்தால் அதுதான் இந்த இரண்டு பேருக்கு இடையிலான முருகல் மோதலுக்கான காரணமாக இங்கே இருக்கின்ற நேரத்தில் ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய இன்றைய நாளில் இந்த சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பகல் வேளையில் நான் சமூக வலைத்தளங்களூடாக இந்த யூடியூபிலும் கம்யூனிட்டி மூலமாக ஒரு பதிவிட்டிருந்தேன், வரப்போகிறது என்று சொல்லி இப்போது பிரசுரிக்கப்பட்டு விட்டது. இந்த அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாவது உறுப்புரை, அதாவது அதன் ஆ என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரிவிலே ஆறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட என்ற சொற்பதத்துக்கு பதிலாக ஐந்து ஆண்டுகள் எனும் சொற்பதத்தை சேர்க்கும் வகையில் இந்த திருத்தம் உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதில் இந்த சட்டத்தின் சிங்கள தமிழ் உரைகளுக்கிடையில் ஏதாவது முரண்பாடுகள் காணப்பட்டால் சிங்கள உரைதான் மேலோங்கி காணப்படும், அதன் சரியான மொழிபெயர்ப்பை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது பொதுவாக இந்த அரசியல் யாப்பிலே காணப்படுகின்ற முக்கியமான விடயம். எனவே ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு வருகின்ற வாரம் வெளியிடப்படும் என்று சொல்லி தேர்தல் திணைக்களத்தின் தலைவர் சமன் ரத்னபிரியா அண்மை காலத்தில் தெரிவித்திருந்தார். இந்த சட்டம் மூலம் இப்பொழுது கொண்டு வரப்படுகிறது என்று சொல்லி இது நிச்சயமாக தேர்தலை முடக்கி போடுகின்ற ஒரு செயற்பாடு என்று எதிர்க்கட்சியினர் குற்றம் சுமத்தியதை பற்றி சொல்லுகிறது. இப்போது இது வர்த்தமானியாகி இருக்கிறது. இந்த வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாவது திருத்த வரைவை நிறைவேற்றுவதற்கு நாடாளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை ஆதரவை பெற வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. தனியே இதை நிறைவேற்றியவுடன் முற்றுமுழுதாக முடிவடைந்து விடாது. இது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் வாக்கெடுப்புக்கும் இங்கே செல்ல வேண்டியிருக்கும். எனவே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தோடு தொடர்புடைய ஒரு விடயத்துக்கு சர்வஜன வாக்கெடுப்பு கோரும் போது அது தானாக ஜனாதிபதி தேர்தலை தள்ளிப்போடும். காரணம் அவ்வளவு நிதி இல்லை என்பதோடு ஒன்று கால அளவும் மிக நெருக்கமானதாக இருக்கும். எனவேதான் இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்துக்கு வந்து அதுக்கு பிறகு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லும் போது தானாக ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படும் என்ற காரணத்தால் தான் எதிர்க்கட்சிகள் இதற்கு முழுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தன. எனவே இது வருகின்ற வாரம் முதலாவது வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் பதினான்கு நாட்களுக்குள் இலங்கையின் பிரஜைகள், இலங்கையின் ஜனநாயக குடியரசுக்குரிய பிரஜைகள் யாரும் இந்த சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தை நாடலாம் என்பது மற்றொரு முக்கியமான விடயம். எனவே சட்டத்தரணிகள், எதிர்க்கட்சிகளில் உள்ள சட்டம் அறிந்தோர் ஆகியோர் இப்போது இதற்கான தயார்படுத்தலில் இருப்பார்கள். அவர்கள் சொல்லப்போகின்ற விடயங்களையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று அவதானித்திருப்போம். இதோடு சேர்த்து இன்னும் ஒரு சட்ட விடயத்தை நாங்கள் இங்கே கொண்டு வருவது முக்கியமானது. அதுபோல நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த விடயம், இந்த இப்போது எல்லாம் சொல்லப்படுகின்ற விடயம் நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்குக்குரிய விடயங்களை பற்றி பேசக்கூடாது என்று உண்மைதான். நீதிமன்றத்தில் இப்படியான வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்படுகிறது என்று நாங்கள் குறிப்பிடலாம். உதாரணமாக இப்போது தமிழரசு கட்சியின் வழக்கை பற்றி நாங்கள் குறிப்பிடலாம். ஆனால் அந்த வழக்கை பற்றிய விவரங்களை வெளியிடுவதோ இல்லாவிட்டால் நீதிமன்றம் வெளியிட்ட ஒரு தீர்ப்பு இடைக்கால தீர்ப்பாக கூட இருக்கலாம், அந்த தீர்ப்புக்கு தீர்ப்பை பற்றி விமர்சனங்களை முன்வைப்பதோ நீதிமன்றத்தை அவமதிப்பதாக அமையும் என்பது மிக முக்கியமான ஒன்று. நீங்கள் சமூக வலைத்தளத்தில் பதிவிடுவோராக இருந்தாலும் இதை கவனித்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த இலங்கை தமிழரசு கட்சியின் வழக்கு மீண்டும் ஒரு தடவை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதிலே இலங்கை தமிழரசு கட்சியின் வழக்கிலே தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா, இடையே இடம்பெற்ற இந்த தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட நான்கு எதிராளிகள் இன்று தங்களுடைய பதில் மனுக்களை தாக்கல் செய்வார்கள் என்று சொல்லி முன்னாய கூட்டத்திலே, அங்கு முன்னாயத்த கூட்டம் ஒன்று இடம்பெற்றது வவுனியாவில், அதிலே உறுதி அளித்திருந்த போதிலும் கூட அவர்கள் தங்களுடைய பதில் மனுக்களை தாக்கல் செய்யவில்லை. இதனால் வழக்கு மேலும் பதினோரு நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டு வருகின்ற முப்பதாம் தேதி இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை இன்னொரு பக்கம் இதிலே இந்த இடையீட்டு தரப்பாக தன்னையும் சேர்த்துக் கொள்ளுமாறு கிளிநொச்சியைச் சேர்ந்த ஜீவராஜா என்பவர் தமது விண்ணப்பத்திலே குறியாக இருந்தார். இதையடுத்து எழுத்து மூலமான ஆட்சேபனைகளை பிற எதிராளிகள் சமர்ப்பிப்பதற்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியிருந்தது கடந்த முறை. என்றாலும் இந்த இரண்டு விடயங்களிலும் முடிவு எட்டப்பட்ட பிறகுதான் வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரும் என்று சொல்லி இப்போது குறிப்பிடப்படுகிறது. இதிலேயே முக்கியமாக இந்த நாளில் இந்த தங்களுடைய சமர்ப்பிப்பை தவறவிட்டவர்கள் மாவை சேனாதிராஜா, சிவஞானம் ஸ்ரீதரன், சண்முகம் குகதாசன், அதுபோல சீனி தம்பி யோகேஸ்வரன் இவர்கள் தவிர ஏனைய நான்கு பேரான எம் ஏ சுமந்திரன், திரு குலநாயகம், வைத்தியர் சத்தியலிங்கம் மற்றும் சி ரத்னவடிவேல் ஆகியோர் சார்பிலான பதில் மனுக்கள் இன்று நீதிமன்றத்தில் இவர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி சுமந்திரனினாலும் அவர்களது பிற சட்டத்தரணிகளாலும் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. எனவே இப்போது கடந்த பதினான்காம் தேதி வவுனியாவிலே தமிழரசு கட்சி விசேட கூட்டம் ஒன்றை நடத்திய வேளையில் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த வழக்கை சீக்கிரமாக முடிவுக்கு கொண்டு வர எதிராளிகளின் சமர்ப்பிப்பு இன்றைய நாளில் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டாலும் இது காலத்தை இழுத்தடிக்கும் செயற்பாடாக இருப்பதாக விமர்சனங்கள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. ஒரு பக்கம் இப்போது அரசியல்வாதிகளை பற்றி தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ச்சுனாவினால் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன என்று அந்த அரசியல் கட்சி ஆதரவாளர்கள் பல்வேறு முணுமுணுப்புகளை வெளியிடுகின்றார்கள். இதிலே அனைத்து அரசியல்வாதிகளின் பெயர்களையும் குறிப்பிட்டு அவர்கள்தான் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை விடயத்தை சரியான முறையில் வெளிப்படுத்தாதவர்கள், இவர்கள் போன்றோரை வைத்துக் கொண்டு தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு விமோசனமும் இல்லை என்று அவர் இங்கே குறிப்பிட்டு வருவதாக, தனியே அரசியல் கட்சிகளை மட்டும் குறிவைத்து அவர் இப்போது விமர்சனங்களை முன்வைத்து வருவதாக பல்வேறுபட்டோர் விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை தவிர அவர் அனைத்து வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஒரு கை பார்த்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. வடக்கு கிழக்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்படி இருக்கும்போது நான் கேட்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி, அந்த அரசியல் ஆதரவாளர்கள் தங்களுடைய நியாயப்படுத்தல் கருத்துக்களை முன்வைக்கலாம். இல்லாவிட்டால் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழமையாகவே வெளிப்படையாக தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்துவோர். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் இப்படியான எதிர்ப்பு கருத்துக்களை சொல்லுகிறார், இல்லாவிட்டால் தங்களை பற்றி அவதூறுகளை கொண்டு வருகிறார், மக்கள் மத்தியில் அவநம்பிக்கையை கொண்டு வருகிறார் என்று தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தலாம். அதுவும் ஜனநாயக உரிமைதானே. அந்த விடயத்தை இப்போது முன்வைக்கிறேன். இதேவேளை நேற்றைய நாளில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இடம்பெற்ற உரையாடலின் போது வைத்தியர் ஒருவர் மூலமாக, வைத்தியர் நடராஜா ஜெயக்குமார் மூலமாக குறிப்பிடப்பட்ட விடயங்கள் குறித்தும் மாறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும், இப்போது அவர் அந்த விடயங்களை திருத்தி தான் பணியாற்றிய யாழ்ப்பாணத்திலே பணியாற்றிய காலத்திலே அப்போது வைத்தியசாலையின் பணிப்பாளராக இருந்தவர் வேறு ஒருவர், வைத்தியர் சத்தியமூர்த்தியின் பெயரை இங்கே குறிப்பிடுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு திருத்தம் ஒன்றை தெரிவித்திருப்பதாகவும் செய்திகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இந்த தெளிவுபடுத்தல்கள் மிக முக்கியமான ஒன்று. முக்கியமாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று ஒருவர் மீது முன்வைக்கப்படும் போது அந்த குற்றச்சாட்டு தவறானது என்று இருக்கும் பட்சத்தில், இல்லாவிட்டால் அது மாறி அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது என்று சொல்லப்படும் பட்சத்தில், இப்போது நிச்சயமாக அதை பற்றிய தெளிவுபடுத்தல்களை வழங்க வேண்டியதும், இல்லாவிட்டால் அது அபாண்டமான குற்றச்சாட்டு என்று வரும்போது நீதிமன்றத்தை நாடுவதும் மிக இலகுவான ஒரு விடயம். அதை அனைவரும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். அத்தனை பேருக்கும் அந்த உரிமை இருக்கிறது என்ற விடயத்தையும் இப்போது இங்கே சுட்டிக்காட்டி வைக்கிறேன். காரணம், இதெல்லாம் இனி அரசியல் காலம், தேர்தல் காலம், ஒவ்வொரு விடயங்களும் மிக பெரும் பரபரப்பை இங்கே ஏற்படுத்தும். எனவே அந்த விடயங்கள் குறித்து நாங்கள் சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியதும் அதை பற்றி தெளிவு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இப்போது இன்னும் ஒரு செய்தி, இலங்கையை பற்றிய மிக முக்கியமான செய்தி ஒன்று. இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையின் விடயங்கள் இப்பொழுது மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் கலந்துரையாடப்பட்டதாக ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே இலங்கையை பற்றி இந்த சர்வதேச மனித உரிமைகள் ஆணைக்குழு ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக இப்போது இலங்கையில் பேசப்படுகின்ற அண்மை காலத்தில் அவதானிக்கப்பட்ட விடயங்களில் பயங்கரவாத தடை சட்டம் ஆனது முற்றுமுழுதாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்று சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. இது இலங்கை அரசாங்கத்துக்கு நிச்சயமாக இப்போது இருக்கின்ற நேரத்தில் கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இங்கே அமையப் போகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்றி புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வருவது பற்றி அரசாங்கம் பேசிக் கொண்டு வருகிறது. ஆனால் இந்த ஆசிய பிராந்தியத்துக்கான துணை பணிப்பாளரான மீனாட்சி கங்குலி இந்த விடயத்தை கொண்டு வரும்போது இந்த பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையில் அமுலில் இருப்பதன் காரணமாக இதில் பாதிக்கப்பட்டோர் தடுப்பு காவலில் பல ஆண்டுகளாக இருந்து வருகின்றார்கள். எனவே இலங்கை அரசு தன்னை பற்றி விமர்சனம் முன்வைப்போரை, தன்னை பற்றிய கருத்துக்களை சொல்வோரை முடக்குவதற்கும் சிறுபான்மை சமூகங்களை குறிப்பாக தமிழரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கும் இப்படியான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பான சிக்கல்கள் நீங்குவதாக இருந்தால், மனித உரிமைகள் வலுப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் அந்த பயங்கரவாத தடை சட்டமானது முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருப்பதாக தெரிகிறது. இது இலங்கை அரசாங்கத்தின் பதில் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை அவதானித்திருப்போம். இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடந்த நாட்களில் இடம்பெற்ற இந்த சம்பவங்கள் தொடர்பாக கொழும்பில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று வருகின்ற முப்பதாம் தேதி இடம்பெறவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அங்கு இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற சில முறைகேடுகள் தொடர்பாக சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தியிருந்தார். இதையடுத்து அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சாவகச்சேரி கிளை வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். என்றாலும் இப்போது இடமாற்றம் இடம்பெற்றதற்கு பிறகு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. இது தொடர்பாக சுகாதார அமைச்சின் அதிகாரிகள், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட தரப்பினருக்கும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட தரப்பினருக்கும் இன்றைய நாளில் கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் இது இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் மூலமாக ஊடகங்களுக்கு அளித்த தகவல். எனவே இப்போது இந்த விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக இங்கே தெரிகிறது. அதுபோல நேற்று முன்தினம் இந்த வைத்தியசாலைக்கு பாம்பு கடியினால் கொண்டு சென்ற ஒருவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கவில்லை என்ற விடயமும் குறித்து வைக்கப்படுகிறது. அது பற்றிய முறைப்பாடு கிடைத்திருப்பதாக தெரிகிறது. எனவே இந்த விடயங்களை பார்க்கலாம். இதேவேளை நேற்றைய நாளில் இடம்பெற்ற அந்த தொலைக்காட்சி கலந்துரையாடலின் போது கலந்து கொண்ட வைத்தியர், புற்றுநோய்க்கான சிறப்பு வைத்தியரான நடராஜா ஜெயக்குமார் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். நோயாளிகள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி தங்களுடைய வைத்தியர்களுக்கு எதிரான முறைப்பாடுகள் இல்லாவிட்டால் தங்களுக்கான பாதிப்புகளை பற்றி தெரிவிக்க முதல் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் என்று சொல்லப்படுகிற இலங்கை மருத்துவர்களை கட்டுப்படுத்துகின்ற அந்த அமைப்பு மூலமாகவும் நிச்சயமாக இந்த முறைப்பாடுகளை முன்வைக்கலாம். மனித உரிமைகள் ஆணையகம் மூலமாக, மனித உரிமைகள் ஆணைக்குழு மூலமாகவும் தங்களுடைய இந்த முறைப்பாடுகளை முன்வைக்கலாம். இது இலகுவான வழியாக அமைந்திருக்கும். தனிய சமூக வலைத்தளம் மூலமாக இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டு அதற்கிடையில் நோயாளிக்கான பாதிப்புகள் ஏற்பட முதல் இவை உறுதியாக உடனடியாக முறைப்பாடுகள் செய்யக்கூடிய இடங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். சமூக வலைத்தளத்தினூடாக இதை பயன்படுத்துவோருக்கு இந்த விடயங்களை இப்போது கொண்டு வந்திருக்கிறார். இந்த இடத்திலே இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான விடயத்தை இப்போது அவதானிக்க வேண்டும். குறிப்பாக மிக பெரும் விபத்து ஒன்று இன்று பதிவாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி சென்ற இந்த பேருந்து ஒன்று இன்றைய நாளில் மூதூர் பகுதியில் விபத்துக்குள்ளாகியதில் முப்பது பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அண்மை காலமாக கதிர்காம யாத்திரை காலமாக இங்கே இருக்கிறது. இதுதான் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் கங்கை பாலத்துக்கு அருகே கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது சிகிச்சைகள் அங்கே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த பாதிப்புகளை பற்றிய விவரங்களை உடனடியாக இங்கே அறிந்து கொள்ள அங்கே ஊடக நிபுணர்கள் அதுபோல ஊடக நிருபர்கள் ஆகியோர் உடனடியாக அங்கே விஜயம் செய்திருந்தார்கள். யாருக்கு மிக பெருமளவில் பாதிப்போ இல்லாவிட்டால் இரத்த வெளியேற்றம் அதிகமாகவோ இல்லை என்று இங்கே சொல்லப்படுகிறது. எனவே இந்த விடயம் உடனடியாக இப்பொழுது அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற விபத்துக்கள் மற்றும் இதர விடயங்கள் குறித்து நாங்கள் அத்தனை பேரும் கவனம் செலுத்த வேண்டியதும், அதுபோல வாகனங்களை செலுத்துகின்ற வேளையில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயங்களில் ஒன்றாகவும் இது இருப்பதை இங்கே பார்க்கிறோம். அத்துருகிரிய கொலை சம்பவம், கிளப் வசந்தவின் கொலை சம்பவம் பற்றி ஒவ்வொரு நாளும் ஏதாவது புதிய செய்திகள் இங்கே வெளியாகி கொண்டிருக்கின்றன. அமைச்சர் இது பற்றிய விடயத்தை இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசிடம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கேட்கப்பட்ட வேளையில் இன்னும் இரண்டு பேர் மட்டுமே கைது செய்யப்பட இருக்கிறது என்று சொல்லி இப்போது அவர் குறிப்பிட்டிருந்தார். அதுபோல ஊடகங்கள் எழுப்பிய மற்றொரு முக்கியமான கேள்வி, இந்த கிளப் வசந்தவுக்கும் முன்பு கொல்லப்பட்ட பாதாள உலக குழு தலைவரான மாக்காந்தர மதுஷிக்கும் இடையில் என்ன தொடர்பு இருந்திருக்கிறது? இத்தனை காலமும் பாதாள உலக குழுவோடு தொடர்பு கொண்டவராக அறியப்பட்ட கிளப் வசந்த கைது செய்யப்படாததுக்கான காரணம் என்ன என்று பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டன. இதுக்கு டிரான் அலஸ் ஒரு விடயத்தை சொன்னார். மதுஷின் பணம் கிளப் வசந்தவிடம் இருப்ப இருந்ததா இருக்கிறதா என்பது குறித்து தங்களிடம் சரியான தகவல்கள் இல்லை. அத்தகைய விசாரணை எதுவும் இங்கே நடத்தப்படவில்லை. எங்களுக்கு விசாரணைகளில் அவ்வாறான ஒரு தகவல் கிடைத்தால் யாருடைய பணமாவது அவ்வாறு இருக்கிறது என்று தெரிய வந்தால் நிச்சயமாக அவர்கள் அவ்வாறு கைது செய்யப்படுவார்கள். இவை அரசியல் காரணங்களால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட கருத்துக்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. அதுபோல எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் இந்த விடயங்களில் அவர்கள் தொடர்பு கொண்டிருந்தால் அவர்கள் தயவு தாட்சியம் இல்லாமல் கைது செய்யப்படுவார்கள் என்று குறிப்பிடுகின்றனர். தங்களுக்கு யூடியூபில் தெரிவிக்கப்பட்ட தகவல்களாக இல்லாமல் சரியான தகவல்களாக இருக்க வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். கிளப் வசந்த தொடர்பாக ஒவ்வொரு விடயங்கள் தெரிவிக்கப்பட்டாலும் தங்களுக்கு நூறு வீதம் இது தெரியாது. பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் இப்போது அவர் உயிரிழக்கும் சந்தர்ப்பத்தில் நாடளாவிய ரீதியில் அவர் கடனாளியாகி கையில் பணம் இல்லாமல் இருந்தார் என்று சொல்லி அண்மையில் வெளியிடப்பட்ட தகவலை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். அதுபோல கஞ்சிப்பானை இம்ரானை பற்றி கேட்கப்பட்ட போதிலும் கஞ்சிப்பானை இம்ரான் இப்போது எங்கோ எங்கே இருக்கிறார் என்று சொல்லி பாதுகாப்பு தரப்பு தங்களுக்கு தெரிந்தாலும் தாங்கள் அதனை தெரிவிக்க மாட்டோம் என்று குறிப்பிடுகின்றார். பொதுவாக ஊடகங்கள் மூலமாக வெளியான தகவல் அவர் பிரான்சிலே இருக்கிறார் என்று. ஆனால் இந்த பாதாள உலகத்தை தொடக்கூடிய பலர் தோன்றியிருந்தார்கள். ஆனால் தங்களால் அதை செய்ய முடியும் இதை செய்ய முடியும் என்று கூறப்படுகின்ற கதைகளுக்கு பின்னால் தங்களுக்கு சென்றால் தங்களுக்கு பைத்தியம் பிடிக்கும் என்ற ஒரு விடயத்தை அமைச்சர் டிரான் அலஸ் என்ற நாளில் குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இப்போது சொல்லப்படுகின்ற விடயங்கள், சமூக வலைத்தளங்களில் பயன்படுத்தப்படுகின்ற விடயங்கள் ஆகியவற்றை தாங்கள் கதைகளாக பார்ப்போம், ஆனால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆதாரம் இருந்தால் தாங்கள் அந்த விடயங்களை இவ்வாறு கொண்டு வருவோம் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அதுபோல வெளிநாடு தப்பிச் சென்ற வேளையில் அரசியல் ஆதரவு இருந்ததா என்ற கேள்விக்கான பதிலை நேரடியாக அமைச்சர் வழங்கவில்லை என்ற விடயத்தையும் இப்போது இங்கே பார்க்க வேண்டும். எனவே இது அவதானிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. மிக கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக இப்போது இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகான சம்பவம் பதிவாகி இருப்பதை பார்க்கும். இப்போது நாங்கள் சர்வதேச ரீதியில் இன்றைய நாளில் மிக பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி பல்வேறு இடங்களில் ஒரு பதகளிப்பை கொண்டு வந்து உலகத்தின் இயக்கத்தை கிட்டத்தட்ட நிறுத்திய ஒரு விடயம் பற்றி பார்க்க வேண்டியது. இது ப்ளூ ஸ்கிரீன் டெத், இல்லாவிட்டால் டெத் ஆஃப் ப்ளூ ஸ்கிரீன் என்று சொல்லப்பட்ட ஒரு விடயம். தொழில்நுட்பத்தால் இத்தனை பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியுமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக அமைந்திருக்கிறது. முடியும். காரணம், தொழில்நுட்பம் தான் இப்போது இந்த உலகத்தை இயக்குகிறது. எனவே தகவல் தொழில்நுட்பத்துறை என்று சொல்லப்படுகின்ற இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இல்லாவிட்டால் ஐடி என்று சொல்லப்படுகின்ற இந்த குளோபல் ஐடி அவுட்டேஜ் என்று சொல்லக்கூடியதாக இந்த விடயம் அமைந்திருக்கிறது. உலகளாவிய ரீதியில் விண்டோஸ், மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் பயன்பாட்டில் ஈடுபடுவோருக்கு இந்த பாதிப்பு ஒன்று ஏற்பட்டிருந்தது. இது பொதுவாக உலகளாவிய ரீதியில் இந்த நிலைமையை மீண்டும் கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இங்கே மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இந்த குளோபல் ஐடி அவுட்டேஜ் என்று சொல்லப்படுகின்ற விடயம் ஒரு அவுட்சோர்ஸ் நிறுவனம் மூலமாக ஏற்பட்ட பாதிப்பு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக இதன் மூலமாக ஏற்பட்ட மிக முக்கியமான விடயம் கிரவுட் ஸ்ட்ரைக் என்ற ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனம், ஒரு ஒரு மென்பொருள் நிறுவனம். இந்த நிறுவனம் தன்னுடைய இயக்கத்திலே இடம்பெற்ற ஒரு சின்ன பாதிப்பு காரணமாக இத்தகைய சம்பவம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் பல்வேறு தொழில்நுட்ப நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டன. விமான நிலையங்கள் பல இயங்க முடியாமல் போயிருந்தன. இது மட்டுமல்லாமல் பிரித்தானியாவின் பல்வேறு தொலைக்காட்சி சேவைகள், குறிப்பாக ஸ்கை நியூஸ் கூட வெளிப்படையான அறிவிப்பு ஒன்றை கொண்டு வந்தது. தங்களால் இன்றைய நாளில் வழமையான நிகழ்ச்சிகளை கொண்டு வர முடியாமல் இந்த பாதிப்பு வந்ததாக சொல்லப்பட்டது. பல்வேறு விமான நிலையங்கள், உலகத்தின் மிக பரபரப்பான விமான நிலையங்கள் தங்களுடைய விமான பயணங்களை இன்றைய நாள் ரத்து செய்ய வேண்டியிருந்தது. இந்த சீட் புக்கிங் தொடக்கம் விமான பயணங்களுக்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுவது வரை அத்தனையும் இந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக செய்யப்பட்டு வந்த விடயங்களாக இருந்தன. உலகளாவிய ரீதியில் இந்த தொழில்நுட்பத்துறை முடங்கியதன் காரணமாக பல நாடுகளில் ஊடகங்கள், வங்கிகள், பங்குச் சந்தைகள் ஆகியனவும் செயலிழந்து போயிருந்தன. விமான சேவை கணினி கட்டமைப்பு பாதிக்கப்பட்டதன் காரணமாக விமான நிலையங்கள் மூடப்பட்டு பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்குள்ளாகி இருந்தார்கள். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சி இன்றைய நாளில் பதிவாகி இருந்தது. இது மட்டுமல்லாமல் விலை சூட்டன்களும் கூட கடுமையான வீழ்ச்சியை கண்டன. இவை இப்போது வரை சரியான முறையில் சரி செய்யப்பட்டனவா என்ற கேள்வி குறித்து மிக முக்கியமான விடயங்கள் அவதானிக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றன. இப்போது சற்று முன்னர் பத்தொன்பது நிமிடங்களுக்கு முதல் கிடைத்த இந்த விடயத்தின் மூலமாக மேலத்தைய நாடுகள் இன்னும் முழுமையாக தங்களை மீட்டுக் கொள்ளவில்லை என்று கருதப்படுகிறது. இதற்கான மாற்று வழிகளும் இதுவரை சிந்திக்கப்படவில்லை. எனவே இந்த குளோபல் ஐடி அவுட்டேஜ் ஏற்படுகின்ற வேளையில் என்னென்ன விடயங்களை செய்து இதை சமாளிக்கலாம் என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இது Blue Screen error என்று சொல்லக்கூடிய விடயம். இந்த ப்ளூ ஸ்கிரீன் எரரை தீர்க்கக்கூடிய இலகுவான வழிகளாக ஐடி ஸ்பெஷலிஸ்ட் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விடயங்கள் பொதுவாக விண்டோஸ்லேயே அதற்கான உதவிகள் இருக்கின்றன. ட்ரபிள் ஷூட் பிஎஸ்ஓடி எரர் என்று சொல்லப்படுகின்ற இந்த blue screen of death error என்று சொல்லி குறிப்பிடுகின்ற விடயங்களாக இருந்தாலும் அதை சாதாரணமாக எம்மவர்களால் எங்களுடைய தனிப்பட்ட ஸ்கிரீனை நாங்கள் பயன்படுத்தும் போது செய்யலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு நெட்வொர்க், ஒரு ஒரு வலையமைப்பு அவ்வாறு செய்யும் போது அது முடியாத விடயமாக இங்கே இருக்கும். பொதுவாக இது இந்த கோட் எரர்ஸ் மூலமாக ஏற்படக்கூடிய விடயம் என்பது தொழில்நுட்பவியலாளர்கள் அறிந்த ஒரு முக்கியமான விடயம். இப்போது அமெரிக்காவின் நேஷனல் சைபர் செக்யூரிட்டி கோஆர்டினேட்டர் உடனடியாக விடுத்த தகவலின் அடிப்படையில் தாங்கள் உடனடியாக இதை செயற்படுத்த முனைகிறோம். இப்போதைக்கு யாரும் அவசரப்பட்டு எந்த விடயங்களையும் உங்கள் நோக்கிலே செய்ய வேண்டாம் என்று. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துக்கு அண்மை காலமாக இப்படியான விடயங்கள் பதிவாகி இருந்தாலும் இதுதான் முதல் தடவை. இப்பொழுது ஒரு குளோபல் அவுட்டேஜ், பூகோளவியல் ரீதியில் இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வந்த விடயமாக இடம்பெற்றது. இப்போதுதான் இதுவாறு இடம்பெற்றதாக இங்கே சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய விடயங்களை அவர்கள் ஆராய்ந்து கொண்டு வருகின்றார்கள். புதிய விடயங்கள் கிடைத்தால் அதை பற்றிய விடயங்களை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். இப்போது இன்னும் இரண்டு கொலை செய்திகளை பார்க்க வேண்டும். அண்மை காலமாக அவதானிக்கப்பட்டு வந்த இரண்டு திருகோணமலை சம்பவங்கள். ஒன்று, வர்த்தகர் ஒருவர் காரோடு எரியூட்டப்பட்டது. அதை பற்றிய விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் இன்னும் ஒரு விடயம், ஒரு சில நாட்களுக்கு முதல் பதிவான ஒரு விடயம், சேருணுவர தங்கநகர் பகுதியைச் சேர்ந்த இளம் யுவதி ஒருவர் மூதூரில் கொலை செய்யப்பட்ட சம்பவம். இந்த சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் இன்றைய நாளில் மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் ஃபௌசான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளையில் ஏழு பேர் சந்தேக நபர்களாக இப்பொழுது கைது செய்யப்பட்ட ஏழு பேரும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வரை அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும் என்று இப்போது சொல்லியிருப்பதோடு இந்த விசாரணையை திருகோணமலை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு மாற்ற கட்டளை பிறப்பித்திருக்கின்றனர். இதிலே வழக்கு தொடர்பான மூதூர் போலீஸ் பொறுப்பதிகாரி சந்தேக நபர்களான இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஆறாம் எதிராளிகளை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு விண்ணப்பித்திருந்தார். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களது சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக திருப்திகரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை, விசாரணைகள் பக்கச்சார்பாக இடம்பெறுவதாக தாங்கள் சந்தேகிக்கப்படுவதாக குறிப்பிட்டதை அடுத்து இந்த வழக்கு விசாரணையை திருகோணமலை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நீதிமன்றம் வழங்கியிருந்தது. இது மட்டுமல்லாமல் இந்த சட்டத்தரணிகள் போலீசாரின் விண்ணப்பங்களுக்கு ஏற்ப இந்த விடுதலையை முன்வைக்குமாறு சில சட்டத்தரணிகள் குறிப்பிட்டிருந்தாலும் கூட பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக A R Suhad, A M Shakideen மற்றும் M S M Shakeer, Amanullah Shifa ஆகிய வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்கள் மூலமாக அத்தனை சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் கடந்த வாரம் இடம்பெற்ற ஒரு சம்பவம். கடந்த ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளிவெட்டி கிராமத்தின் ஒதுக்குப்புறமாக இருந்த கிணறு ஒன்றிலிருந்து சேருணுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தங்க நகரைச் சேர்ந்த நடேஷ்குமார் வினோதினி என்ற இருபத்தைந்து வயதான இளம்பெண் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இதையடுத்துதான் விசாரணைகள் இடம்பெற்ற வேளையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த கொலையோடு தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் இந்த யுவதியின் காதலன் உட்பட அந்த காதலனின் தந்தை, சிறிய தந்தை, சகோதரி, வீட்டிலே வேலை செய்கின்ற நபர், அதுபோல ஒரு பாரம் தூக்கி இயந்திரத்தை இயக்குகின்ற இரண்டு நபர்கள் உட்பட ஏழு பேர் மூதூர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த யுவதியின் கைது பற்றி பல்வேறு தகவல்கள் வெளியான போதிலும் இப்பொழுது நீதிமன்றத்தில் இந்த விடயங்கள் இருப்பதன் காரணமாக நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். இன்னும் ஒரு சம்பவம், அண்மையில் இடம்பெற்ற முன்னாள் கிரிக்கெட் வீரர் தம்மிக நிரோஷன் பற்றிய ஒரு சம்பவம். இவை பற்றியும் பல்வேறு தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருந்தாலும் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் இன்றைய நாளில் அறிவித்திருக்கின்றார்கள்.
நேற்றைய தினம் இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக காலி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் அறிவித்திருக்கின்றார்கள். தம்மிக்க நிரோஷனவை கொலை செய்ய மூன்று சந்தேக நபர்கள் வந்திருந்ததாகவும் மற்ற இருவர் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் பிரதான சந்தேக நபர் நாற்பத்தெட்டு வயது அவருக்கு அவர் இன்றைய நாளில் பலப்பிட்டிய பகுதியில் ராந்தோம்பே என்ற இடத்திலே வைத்து ஐஸ் ரக போதைப் பொருட்கள் கணிசமான அளவோடு இன்றைய நாளில் கைது செய்யப்படுகின்றனர். அதுபோல துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மூன்று பேர் அணிந்து வந்த ஆடைகளையும் இப்பொழுது போலீசார் கைது செய்ய கைப்பற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒப்பந்த அடிப்படையில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்றும் இந்த கொலை சம்பவத்தின் பின்னணி பற்றி தாங்கள் விசாரித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தேர்தல் திணைக்களம் இருபத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் பற்றி வெளியிட்ட ஒரு தகவலை சொல்லிக்கொண்டு இந்த நாளில் இந்த செய்திகளை நேரடியாக நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நம்புகிறேன். ஜனாதிபதி தேர்தலுக்கு இந்த இருபத்தி இரண்டாம் சட்ட திருத்தம் மூலமாக எந்த ஒரு தடையும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று சொல்லி தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக பதுளையில் வைத்து இந்த நாளில் தெரிவித்திருக்கிறார். இந்த வர்த்தமானி அறிவிப்பு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதில் எந்த ஒரு தாக்கமும் செய்யாது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு பற்றி தங்களுக்கு எந்த ஒரு அழுத்தமும் அரசாங்க தரப்பாலோ ஜனாதிபதியாலோ வழங்கப்பட்டிருக்கவில்லை. தாங்கள் இந்த தேர்தலை நடத்துவது உறுதியான விடயம் என்று சொல்லி அவர்கள் இப்பொழுது குறிப்பிட்டிருப்பது முக்கியமானது. எனவே வருகின்ற வாரம் இந்த தேர்தல் தேதி உறுதியாக அறிவிக்கப்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவதானித்திருப்போம். இவை பற்றிய செய்திகளுக்காக பார்த்திருப்போம். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை வரவேற்கிறேன். அதுபோல கேள்விகள் இருந்தால் இந்த செய்திகள் தொடர்பான விடயங்களை பற்றி சந்தேகங்கள் இருப்பின் உங்களுடைய கேள்விகளையும் கமெண்ட்ஸாக பதிவிடலாம். மீண்டும் சந்திப்போம்.